மாமனே உன்னை காங்காம வட்டியில் சோறு வாங்காம பாவினா பருத்தி நாரா போனேனே. காகந்தான் கத்தி போனாலும் கதவுதான் சத்தம் போட்டாலும் ஓ முகம் பார்க்க ஓடி வந்தேனே. ஒத்தையில் ஓடக்கரையோரம் கத்தியே உன் பேர் சொன்னேனே. இந்த வயசுல பாட வேண்டிய பாட்டா இது? படிக்கிறது ஒண்ணும் கிடையாது, பாட்டு மட்டும் நல்லா கேக்குது. ஏம்மா நீ பாடினா தப்பு கிடையாது, நான் பாடினா தப்பாமா? தப்பு தாண்டி தப்பு தான். நான் பாடுவேன், நீ பாடக்கூடாது.
ஏக்கா, இப்போ இருக்க பிள்ளையெல்லாம் இதை விட நல்ல பாட்டையவே பாடுதுங்க, நீங்கள் வேற.
நெடுவழி வா வா. என்ன இந்த பக்கம் காலங்காத்தாலே?
அதுவாக்கா, சும்மா தான் இருந்தேன். காலையில் எந்திரிச்சு என்ன பண்ணுறதுனே தெரியலை. சரி இப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு வருவோமேன்னு வந்தேன். பார்த்தா நீங்கள் மல்லிகை தோட்டத்தில் இருக்கீங்க.
அப்படியா, சரி சரி. அது இந்த பூவெல்லாம் மொட்டோட இருக்கும்போதே பறிச்சிட்டோன்னா நல்ல விலை போகும் பாத்தியா, அதனாலதான்.
அக்கா எனக்கு கொஞ்சம் கொடுங்கக்கா, நான் கொஞ்சம் கட்டி வச்சுக்கிறேன்.
உனக்கு இல்லாததா, போகும்போது தடுத்துக்க.
சரி, நீங்களும் பாப்பாவை மட்டும் இருக்கீங்க, அம்மாவை காணோம்.
இவங்களுக்கு இன்னைக்கு லீவு, அதனால இருக்காக. அவங்களுக்கு சனிக்கிழமை ஏதோ ஸ்பெஷல் காசாம், அதனால போயிருக்கா.
ஓ பரவாயில்லக்கா, உங்கள் பிள்ளை எல்லாத்தையும் சொன்னோன்னு வந்து வேலை பார்க்குதுங்க. நானும் தான் பெற்று வச்சுருக்கேனே, ஒரு வேலை பார்க்காதுக்கா.
ஆமாம், இங்கே மட்டும் என்ன வாழுதான். இவளையே காலையில் எழுப்பி வாடி வாடின்னு சொல்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா? வரவே மாட்டாளுக, படுக்கையை விட்டு எந்திரிக்கவே மாட்டாளுக. சும்மா சும்மா எங்களையே குறை சொல்லாதியே. காலையில சீக்கிரம் எந்திரிக்கலைன்னா நைட்டு நாங்கள் சீக்கிரம் தூங்கலைன்னு அர்த்தம். யாரடி உங்களை நைட்டு தூங்கக்கூடாதுன்னு சொன்னது? யார் தூங்கக்கூடாதுன்னு சொன்னது? பள்ளிக்கூடத்துலேருந்து வர வேண்டியது, பாக்க தூக்கி அங்கே இருந்தாலும் எங்கேயாவது தூக்கி வீச வேண்டியது. ஒரே ஓட்டம், விளையாட போறேன் விளையாட போறேன்னு. ஒரு பத்து மணிக்கு வந்து உட்காந்துக்கிட்டு அம்மா காலையில் படிக்க வேண்டியது இருக்கு, அது பண்ண வேண்டியது இருக்கு, இது பண்ண வேண்டியது இருக்குன்னு அப்பவே எழுதிடுறேன்னு உட்காந்து பன்னெண்டு மணி வரைக்கும் வந்து எழுத வேண்டியது. அப்புறம் லேட்டாக தூங்குறேன்னு காலையில என்னங்க பிடிச்சி திட்ட வேண்டியது. எங்கள் ஸ்கூலில் சொன்னாங்க, நல்லா விளையாண்டாதான் நல்லா ஆரோக்கியமாக இருப்போம்மா. அது எப்படி விளையாடணும்? ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் விளையாடணும். இப்படி வந்ததுலேருந்து ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் விளையாண்டு தீவாக. இனிமே லேட்டாக வந்துட்டு கதை சொல்லி இருக்கும் உனக்கு.
அட, சந்தை கடை கூட உங்களோட நல்லா இருக்கும் போல இருக்கு. இங்கே அப்படிதான் இருக்கு, சந்தை கடையை விட மோசமாவில இருக்கு.
அப்படி இல்லை நெடுவாளி, இவ பேசுற பேச்ச பத்தியா, மரியாதையே இல்லாம.
சரி சரி விடுங்கக்கா, சின்ன பிள்ளைய தானே, அதுகளை திட்டும்போது அதுகளுக்கும் கோவம் வருது. இப்போ இருக்க பிள்ளையெல்லாம் இப்படி தான் இருக்குதுங்க. நம்ம தான் கொஞ்சம் பார்த்து பேச வேண்டியதாக இருக்குது.
வனஜா எங்கம்மா இன்னும் ஆளை காணா?
அதுதான்க்கா எனக்கும் தெரியல. சரி வாங்க, போகிற வழியில் அதையும் கூட்டிக்கிட்டே போவோம்.
எங்கே போகணும்?
எக்கா தென்னந்தோப்புல தேங்காய் பறிக்க இன்றைக்கே பறித்து விற்றுருவோம். இன்றைக்கி தான் நாங்கள் சும்மா கிடக்குறோம். என்றைக்குமே நாங்கள் சும்மா தான் கிடக்குறோம். சரி வாங்க, இன்றைக்கே போய் பார்த்துருவோம்.
சரி சரி வாங்க போவோம். அடியே, இங்க இருக்க பூவெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் பறிச்சு வை, நான் அம்மா அந்த போயிட்டு வந்துடுறேன் சரியா? என்ன நான் ஒத்தாள் மட்டும் இங்க எப்படி மறந்துக்கிருவேன்? போமா, நானும் பறிக்க மாட்டேன், நான் போறேன் வீட்டுக்கு.
அன்பு, நீங்கள் இருந்து பறிச்சுக்கிட்டுரு. வீட்டில் பூமாரியும் சும்மா தான் இருப்பா. அவளும் உன் கிளாஸ் தானே படிக்கிறா. அவளை போயிட்டு நாங்கள் அனுப்பி விட்றோம், சரியா?
அப்படின்னா சரிடா, நான் இங்கே இருக்கேன். கூட கூட்டாளி இல்லைன்னா அவ்வளோதான்.
சரி சரி விடுங்கக்கா, சின்ன பிள்ளையில நம்மளும் இப்படி தானே தெரிஞ்சுருப்போம்.
அடியே, டப்பாவை இங்கே வச்சுட்டு போறேன். பூவெல்லாம் நீ இதுலயும் சேர்த்து பறிச்சு போடு சரியா? ஆ பார்க்குறேன் பார்க்குறேன். என்ன? சரிம்மா, கத்தாம போம்மா நீ முதல்ல. இது இது வந்து வச்சுக்கிறேன். அப்பா, எங்க அம்மா போனது ஏதோ சந்தை கடையை விட்டு வெளியில வந்த மாதிரியே ஒரு ஃபீலிங்கு. இன்னும் என் நெஞ்சம் புரியலையா, காதல் மடையா, இது என்னடி இதயம் வெளியேறி விழுகின்றதே, காதல் இதுவா?
ஓஹோ, அப்போ நான் இல்லாத நேரத்தில் இப்படிதான் எவனையா நினச்சி பாட்டு பாடிட்டு திரியிறியா நீ? இப்போதானே தெரியுது எனக்கு.
காதல் சொல்வது உதடுகள் அல்ல. இந்த ஆள் எப்ப வந்தா? ஐயோ, தொட்டதுக்கெல்லாம் ஏதாவது கண்டுபிடிச்சு குறை சொல்லுவானே. இன்னைக்கு என்ன பண்ண போறானோ?
அடியே, எவன நினைச்சு இப்ப நீ பாட்டு பாடிக்கிட்டு திரியிற? இப்ப நீ சொல்லு, உண்மையே சொல்லு.
யாரையும் நினைக்கலங்க, சும்மா பாட்டு பாடுனேன் அவ்வளோதான்.
இல்லையே, நீ இருக்கிற சைஸை பார்த்தா அப்படி தெரியலையே. ஆ?
சத்தியமா நான் எதுவுமே பண்ணலைங்க, சும்மா பாட்டு மட்டும்தான் பாடினேன்.
ஆ? ஆ. நம்ப முடியல. ஒருவேளை நீ கருத இருக்க போறேன், அங்க போறேன், இங்க போறேன்னு சொல்லிட்டு போறியே, அவனை பார்க்க தான் இருக்குமோ?
இப்படி திட்டாந்தரமா பொய் சொல்லாதீங்க. நீங்க என்ன பாத்தீங்களா ஏதாவது? சும்மா சும்மா வந்து ஏதாவது தொட்டதுக்கெல்லாம் குத்தம் குறை சொல்லிட்டு தெரியாதீங்க. போங்க, எனக்கு வேலை இருக்கு.
ஏய்,
அம்மா அம்மா என் முடி.
ஒரு பெரிய மனுஷன் நின்னு பேசி இருக்கே, எனக்கு வேலை இருக்குன்னு போற. ஏன் அவனை பார்க்க நேரம் ஆயிருச்சா?
ஐயோ கடவுளே, நான் வேற எங்கேயும் போல. தெய்வம் அக்கா கூப்பிட்டாரு, அங்கதான் போறேன்.
நல்லா நடிக்க பழகுறடி, நல்லா நடிக்க பழகுற. ஏன் அவ சொல்லி கொடுக்குறானா?
அம்மா
செத்து தொலைடி. உன்ன மாதிரி ஒரு அம்மா என் பிள்ளைக்கு தேவையில்லை. ஒழுக்கம் கெட்டவ, சாகுடி, செத்த தொலாடி. நீலாம் இருக்கிறதுக்கு ஒரு சம்பாரிச்சு போட முடியல உன்னால. நீலாம் எதுக்குடி என்னைய கட்டிக்கிட்டு வந்த?
நெடுவாளி, இதுதானே வனஜா வீடு?
அட ஆமாக்கா.
இங்க இருந்தே கூப்பிடுவோமா?
அட நம்ம அக்கா வீடு தானே, உள்ளே போங்க, ஒன்றும் சொல்லாது.
இல்லம்மா, இருந்தாலும் ஒரு சத்தம் கொடுத்துட்டு போலாம்ல.
அப்போ கொடுத்துக்கிட்டே போங்க.
வனஜா, வனஜா.